பிரசன்னா, நான்கு பேர் பேசினதையும் கேட்டீங்க. சரியா நீங்க பாத்தீங்கன்னா ஐம்பது நிமிஷம் கழிச்சு உங்களுக்கு நேரம் கொடுத்துருக்கேன். உங்களுக்கான நேரத்தை நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். அரசு சார்பா பேச வந்திருக்கீங்க, எல்லார் கருத்தையும் கேட்டுட்டு உங்க கருத்தை வாங்குறதுக்காக தான். அதனால நீங்க வாட்ச நேரா ஸ்கிரீன்ல காமிச்சாலும் அதுதான். தமிழர்களின் பெருமையை முதலமைச்சர் இன்றைக்கு பறைசாற்றி இருக்கிறார். இதை எப்படி தமிழ்நாடு அரசு முதலில் பார்க்கிறது?
தமிழ்நாடு அரசு எப்படி பார்க்குதுன்னு இல்லை, நான் ஒரு தமிழனாக தமிழன் பிரசன்னா என்று இந்த இனத்தினுடைய பெயரை முன்பெயராக கொண்டிருக்கிற தமிழன் பிரசன்னா ஒரு மிக கர்வத்தோடு பெருமையோடு கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி என்கிற அந்த சொற்றொடராக இருக்கட்டும், கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி என்கிற அந்த வாள் என்கிற அந்த இடம் இருக்கிறது அல்லவா? தமிழன் என்பவன் இலக்கியத்தோடு வெறும் புனைவுகளோடும் கதாபாத்திரங்களோடும் வாழாமல் அவன் வாழ்க்கையே வாழ்வை நெறிமுறையே வந்து இலக்கியமாக படைத்திருக்கிறான் என்கிற அந்த வரலாற்று தத்துவத்தை இன்றைக்கு உலகத்திற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் திராவிட மாடல் ஆட்சியினுடைய முதலமைச்சருமான முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த உலகத்திற்கு பறைசாற்றி இருக்கிறார். தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு தமிழனும் பெருமை கொள்ள வேண்டிய நிகழ்வை இன்றைக்கு முதலமைச்சர் இந்த உலகத்திற்கு பறைசாற்றி இருக்கிறார். இங்க ரெண்டு நண்பர்கள் பேசினாங்க. நான் இந்த விஷயத்துக்கு உள்ளார போறதுக்கு முன்னாடி தயவு செய்து ரமேஷ் சேதுராமன் கேட்டாரு, இரும்பு உருக்காலை இருந்தா தான் நான் ஒத்துக்குவேன் அப்படின்னார். அப்ப ஒரு ஐம்பது ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால புள்ள பெக்கிற ஆபரேஷன் தேட்டர் இருந்தாதான் புள்ள பிறந்ததை ஒத்துக்குவாரா ரமேஷ் சேதுராமன் எனக்கு தெரியல. கால பரிணாம மாற்றங்கள் இருக்கிறது, அதற்கான வழிமுறைகள் இருக்கிறது. குறிப்பா படிக்காம வந்துட்டு எதையாவது உளர வேண்டியது தமிழ்நாட்டிலேயே அப்படிதான் பார்க்கணும்.
அது அப்படி பார்க்கணும்னா என்ன? ம்
இவர் சொன்னார் இல்லையா, எங்கேயோ வந்து மத்திய பிரதேசத்திலேயோ அல்லது இந்து ம இமயமலைக்கு கீழே தான் நாங்க பார்த்தோம் அந்த இரும்பு உருக்காலையெல்லாம் தோண்டி எடுத்தோம்னார்ல. தமிழ் முருக கடவுளுக்கு எப்படி இப்போ ஒரு கதை சொன்னாரோ, சிவனுக்கு எப்படி ஒரு கதை சொன்னாரோ அந்த மாதிரி தான் தமிழ்நாட்டில் மானாமதுரை, தொள்ளாறு, அதை போலவே திருவண்ணாமலை, இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் சிவகாலை, மாந்தங்கல் கிராமத்துல இரும்பு உருக்காலைக்கான தொல்பொருள் ஆராய்ச்சியின் மூலம் இரும்பு உருக்காலைக்கான ஆலையே கண்டுபிடிச்சிருக்காங்க தமிழ்நாட்டுல. இந்த வரலாற்று தரவுகளை கூட படிக்காமல் இங்கே வந்து நீங்க அதுக்கு காட்டினாதான் நான் ஒத்துக்குவேன்னு சொல்றது உங்களை யாரும் ஒத்துக்க சொல்லலை. இவங்க ரெண்டு பேரும் ஒத்துக்க மாட்டாங்கன்னு எங்களுக்கு தெரியும். ஏன் ஒத்துக்க மாட்டாங்கன்னா சொன்னார்ல, அமர்நாத் ராமகிருஷ்ணன் கோட்ட அறிக்கை அவ்வளவு நியாயவான்களா நீங்க? அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்கள் கொடுத்த ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து பதினேழு வரைக்கும் கொடுத்த அறிக்கையை ஏன் மத்திய அரசு இன்னும் வெளியிடல? ஏன் வெளியிடல? அமர்நாத் வந்து அமெரிக்கா போவது ஏன் தடுத்து நிறுத்தப்பட்டார்? அவர் ஒரு பதில் சொல்றார். ஒரு கேள்வி கேட்டாங்க, ஆராய்ச்சி போயிட்டு இருக்கு, ஒத்த ரெண்டு நாள்ல என்னைய மாத்துறாங்க, ஏன் மாத்துறாங்கன்னு அமர்நாத் கேட்டப்ப சொன்னாரு, இவ்வளவு எல்லாம் பண்ணியா அங்க இந்து கடவுள்கள் குறித்து ஏதாவது சிலை இருக்கா? அப்படி இல்லைன்னா இருக்கிற மாதிரி எதையாவது ஒண்ணு கொடுன்னாங்க. அப்படி ஒன்றும் இல்லை, இல்லாததை எப்படி கொடுக்க முடியும்? இது கடவுள்களை வணங்கு முறைகளுக்கெல்லாம் முற்பட்ட நாகரிகம் தமிழரின் நாகரிகம் என்று அமர்நாத் சொன்னார். அவர் தூக்கி அடிக்கப்பட்டார்.
பக்கத்துல உட்கார்ந்திருக்க கனிமொழி அவர்கள் நீதிமன்றத்திலிருந்து சட்ட போராட்டம் நடத்தி அவரை இங்க கொண்டு வர வேண்டி இருந்துச்சு. அதுக்கு இடையில ஸ்ரீராமன் ஒருத்தனை போட்டாங்க. அந்த ஸ்ரீராமன் தான் சேது மாதிரியும் நம்ம ஒரு பேர் என்ன பெருமாள் மாதிரியும், சேதுவும் பெருமாளும் சொன்ன மாதிரி ஸ்ரீராமன் சொன்னாரு, அதுல ஒண்ணுமே இல்லைங்க. ஏறு இவரு தொள்ளாயிரம் பக்கம் கொடுத்த அறிக்கைய ஸ்ரீராமன் ஒரே பக்கத்துல சொல்றாரு, ஒண்ணுமே கொடுக்காம போயிட்டாரு, ஒண்ணுமே இல்லைங்க அப்படின்ட்டு போயிட்டாரு. ஏன்பா போன அப்படின்னு கேட்கறதுக்கு நாதி இல்ல, நிதி ஒதுக்கவும் நாதி இல்ல. குஜராத்தினுடைய அகழ்வாராய்ச்சிக்கு அறுநூறு கோடி ஒதுக்க தெரிந்த நரேந்திர மோடி அரசாங்கத்திற்கு கீழடிக்கு நாங்கள் கேட்ட இருநூறு கோடியை ஏன் ஒதுக்கவில்லை?
மாநில அரசு, அவர் ரமேஷ் சேதுராமன் ஒன்று சொன்னார் இல்லையா, மாநில அரசு தமிழுக்கு என்ன செய்தது அப்படின்னு ஒரு கேள்வி வராதா அப்படின்ற இடத்துல இருந்து அதை பார்க்கலையா? இப்ப இது மாநில அரசு செய்திருந்தால் அது மாநில அரசுக்கான பெருமை தானே.
ஏங்க, இது இது ஒரு அரசாங்கத்தை ஒட்டி பார்க்க வேண்டுமா அல்லது மனித குலத்தினுடைய நாகரிகத்தினுடைய தொடக்கம் என்று பார்க்க வேண்டுமா? பழைய கற்காலம், புதிய கற்காலம், செம்பு காலம், இரும்பு காலம்னு நான்கு வகை காலங்கள்ல வந்து செம்பு காலம் குஜராத்லயும் உத்தரப்பிரதேசத்திலையும் ராஜஸ்தான்லயும் கண்டுபிடிச்சாங்கிறப்ப ரமேஷ் சேதுராமன் வகைராக்களுக்கோ அல்லது சரவண பெருமாள் வகைராக்களுக்கோ ஏன் செம்பு உருக்காலை அங்க இருக்கா அப்படின்னு கேட்க தோணல? கவுண்டர் ஃபெட் ஏன் வைக்க தோணல? ஏன் என்று சொன்னால் இந்த தமிழ் சமூகம் கடவுள் மறுப்பு சமூகம். இந்த தமிழ் சமூகம் தன்னை கடவுளாக, தன் மூத்தோரை கடவுளாக வணங்கிய சமூகம். இவர் சொன்னார்ல, குதிரை ஏன் வரல, யானை ஏன் வரல? ஏன்னா இவங்க மண்ணுக்கடியில சரஸ்வதி போகுதுங்கிறாங்க. அது நாகரிகம் இல்ல. மண்ணுக்கடியில சரஸ்வதி போறது நாகரிகம் இல்ல. என் தமிழன் ஐந்தாயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இரும்பை உருக்கி வாழ் செய்து சுடுமணால் வீடு கட்டி சாக்கடைகள் அமைத்து குளியலறைகள் அமைத்து குளத்தை வெட்டி அதில் தண்ணீர் வாய்ச்சி ஒரு நாகரிக வாழ்வை ஐயாயிரத்தி நானூறு ஆண்டு காலத்திற்கு உலகத்திற்கு முன்பு நாகரிகத்தை நடைமுறைப்படுத்தியது தமிழன். அதை பறைசாற்றுனா
அர்ஜுன் சம்பத் போன்றவங்க இதை duplicate version of Bishop Caldwell அப்படின்றாங்களே,
நான் மனநோயாளிகளுக்கெல்லாம் பதில் சொல்றது இல்ல.
இது அதீத விமர்சனம். அதற்கு கருத்தியலை மாற்று கருத்தியலை வைங்க.
என்னுடைய பார்வை, என்னுடைய நீங்க ஒரு கேள்வி கேட்கறீங்க, அந்த கேள்விக்கு அது என்னுடைய பதில், அவ்வளவுதான்.
ம்
மனநோயாளிகளுக்கெல்லாம் பதில் சொல்றது இல்லை. ஏன் அப்படின்னா நீங்க வந்து இந்த நாகரிகத்தை ஏன் இவ்வளவு சப்ரஸ் பண்றாங்க, ஏன் மத்திய அரசு மோடி சர்க்கார் ஆர் எஸ் எஸ் வகைராக்கள்லாம் ஏன் எதுக்குறாங்கிறதுக்கு இடைமறிக்காம ஒரு நிமிடம் கொடுங்க. ஏன் அப்படின்னா அவங்க ஆரிய நாகரிகம் தான் உயர்ந்தது, சிந்து சமவெளியினுடைய நீட்சியாக வரக்கூடிய இந்து ஆரிய இந்தோ சிவிலைசேஷன் தான் இந்த உலகத்தினுடைய மூத்தது என்று நிரூபிப்பதற்கு போராடுகிறார்கள். அதற்கு அவர்கள் கடவுளை துணை கோடுகிறார்கள், மதத்தை துணை கோடுகிறார்கள், சாதியை கூட துணை கோடுகிறார்கள். இவர் என்ன சாதி என்ன சமூகம்னு யாராவது கேட்டாங்களா? இங்க நான் உட்கார்ந்திருக்க என்ன சாதி என்ன மதம் நீங்க பேச முடியுமா? இல்ல. நான் தமிழன், நான் பிறப்பால் தமிழன், நான் இந்த பரம்பரையில வந்ததால தான் தமிழன் இல்ல. எல்லா பரம்பரையில இருக்கிறவனும் தமிழ் தான் பேசினான். என் தமிழன், என் தாத்தன் முப்பாட்டன் ஆதிக்குடி ஆதி திராவிடன் தமிழ் தான் பேசினான். இந்த மண்ணினுடைய முதல் குடிமகன் அவன் தான், தமிழ் தான் பேசினான். அப்ப நீங்க குற்றாலத்து மலையில இருக்கிற ஒரு பேசின மொழி வேற, நாங்க என் பாட்டன் பேசின மொழி வேறயா? இல்ல, இது நாகரீகம்.
சிவிலைசேஷன், கல்ச்சர், பண்பாடு, கலாச்சாரம், நாகரிகம், மொழி தொன்மை.
இதுல எங்க இடையில வந்து
ஒரு நிமிஷம், மொழி தொன்மையாக இருக்கிறதை ஏற்றுக்கொள்ளுகிற நரேந்திர மோடி வகைராக்களால் ஏன் தமிழனுடைய பண்பாட்டை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை? பண்பாட்டினுடைய நாகரிகத்தை ஏன் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை? சார், இவ்வளவு காலத்திலையுமா சார் நீங்க இதை பேசுறீங்கன்னா ஒரே ஒரு ஒப்பீடு தான். குஜராத்துக்கு அகழ்வாராய்ச்சிக்கு ஒண்ணுமே இல்லாத இடத்துக்கு அறுநூறு கோடி ஒதுக்குறீங்க. நாங்க கேட்டதுக்கு வெறும் ரெண்டரை கோடி ஒதுக்குனீங்க. இருநூறு கோடி கேட்ட ரெண்டு ரெண்டரை கோடி ஒதுக்குனீங்க. நம்முடைய அன்றைய அன்றைய எதிர்க்கட்சி தலைவராக இருந்த முன்ற முதலமைச்சர் சர்மாவுக்கு எழுதினார். மகேந்திர சர்மா அன்றைய தொல்லியல் துறை அமைச்சராக இருந்த மத்திய அமைச்சர் கடிதம் எழுதுறார். எங்களுடைய முதலமைச்சர் அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர், நீங்க பண்றது தவறு. இந்த இந்த கீழடியினுடைய காட்சிகள் வந்து ஒரு ஒரு பெரிய தொடக்கத்தையே காட்டும். சார், இது இந்தியா. நாங்க இப்ப ஒரு கேள்வி கேட்கிறோம், நீங்க தமிழனின் தொன்மையை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் நாங்கள் இந்தியாவின் குடிமக்களா என்பதை மறுபரிசீலனை செய்ய வேண்டும். நாங்கள் இந்தியாவின் குடிமக்கள் என்றால் எங்கள் மொழியை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், எங்கள் கலாச்சாரத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும், எங்கள் பண்பாட்டை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நீங்க கால்டுவெல் சொன்ன அந்த ஒப்பிலக்கணத்தினுடைய அடிப்படையிலோ அல்லது இந்த மாநிலங்களுடைய திராவிட குடும்பவியல் என்பதை ஐந்து மொழிகளுக்கு உட்பட்டு தமிழ்தான் மூத்த மொழி, அதனுடைய தொடர்ச்சி தான் ஆரியத்திற்கு எதிரான முடிச்சார், ஆரியத்திற்கு எதிரான பார்வைதான் திரா
நீங்க அதை ஏற்றுக்கொள்ளல, அந்த அவங்க வைக்கிற கவுண்டர் நரேஷனை சொல்றேன், which separated Tamil Nadu from rest of the nation, அந்த புள்ளிக்கு வர்றீங்களா நீங்களும்?
நாங்க வரல, எங்களை அவங்க வர வைக்கிறாங்க.
அதுதான் சொல்லிட்டீங்களே உங்க முதல்லயே.
நாங்க நாங்க இன்னைக்கும் நாங்க இன்னைக்கு இந்தியாவின் குடிமகன், இந்தியாவினுடைய பிரதிநிதி, இந்தியாவினுடைய குடியுரிமை பெற்ற ஒரு நபராகத்தான் நீங்க உட்கார்ந்து பேசிக் கொண்டிருக்கிறேனே தவிர, நீங்கள் என்னையும் என் கலாச்சாரத்தையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் India that is Bharat shall be the union of states, shall be the union of states. பாரத்ங்கிறது country கிடையாது, shall be the union of states. என்னுடைய ஒன்றியத்திற்கோ என் நாட்டிற்கோ என் மக்களுக்கோ என் கலாச்சாரத்திற்கோ என் மொழிக்கோ என் பண்பாட்டிற்கோ நீங்கள் முக்கியத்துவம் தரவில்லை என்றால் உங்களை தூக்கித்தான் எறிவோம். அந்த அடிப்படையில நான் சொல்ல வந்த கருத்தை
இந்த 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 ஆய்வுகள் சான்றுகள் இடைக்காலத்துல தமிழர்களை சூழ்ந்த இழிவுகளை இன்னைக்கு முதலமைச்சர் சொன்னது மாதிரி போக்கிருச்சா, இல்ல இதற்கு இதற்குள் இனிதான் சவாலே ஆரம்பிக்க போகிறது அப்படின்ற இடத்துல இருந்து சுகுணா சொன்னார்ல, அதை எப்படி பார்க்கறீங்க?
இல்ல, இது இது வந்து ரொம்ப முதலமைச்சர் வந்து அவர் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் சரி, அவர் பயன்படுத்துகிற ஒவ்வொரு சொற்றொடர்களும் எங்களை பெருமை கொள்ள வைக்கிறது. நான் முதல்ல இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக தமிழக மக்களின் வாயிலாக மூன்று பேருக்கு ஒரு சிறந்தாண்ட வணக்கத்தை சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒன்று முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள், மற்றொன்று மரியாதைக்கு மாண்புக்கு மரியா அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள், மூன்றாவது இந்த தொல்லியல் துறையை முழு மூச்சாக எத்தனையோ மத்திய அரசினுடைய இடைஞ்சல் வந்தாலும் அதை சிறமேற்கொண்டு செய்த மரியாதைக்குரிய ஐஏஎஸ் அதிகாரி உதயச்சந்திரன் அவர்கள். இந்த மூன்று பேருக்கும் தமிழர்களின் சார்பாக நாங்கள் வணக்கத்தை சொல்கிறோம். ஏன் என்று சொன்னால், நீங்க சொல்றீங்கல்ல, ஒரு நாகரிகத்தை கட்டமைக்கிற போது ஒரு நாகரிகம் இப்படித்தான் இருக்கிறது. இவங்க ஏன் இந்த கவுண்டர் ஃபீட்ல கடவுள் வராரு, சிவன் வராரு, முருகன் வராரு, யானை தலை வரல, இந்த ஒட்டகத்தலை வரல, இப்படி எல்லாம் ஏன் கேட்கிறாங்கன்னா அங்க எதுவுமே கிடையாது. நாங்கள் மனிதர்களை வணங்கினோம், எங்கள் இயற்கையை வணங்கினோம். கடவுளுக்கு அங்க வேலையே இல்லை. கடவுள் எங்க வராருன்னா திராவிட குடும்பகத்தினுடைய அந்த நீட்சி தமிழ தமிழனுடைய இன வளர்ச்சியில் திராவிட குடும்பகம் வருகிறது. திராவிட குடும்பகத்தை கால்டுவெல்லினுடைய ஒப்பிலக்கணம் வெளிக்காட்டுகிறது. ஆரிய இந்தோ குடும்பம் என்பது வந்தேரிகளாக வருகிறார்கள். அந்த ஆரிய வந்தேரிகள் இங்கே மதத்தை வைத்து, சாதியை வைத்து, மதத்தின் பெயரால் கடவுளை வைத்து, கடவுளின் பெயரால் பயத்தை ஏற்படுத்தி அந்த பயத்தை போக்குவதற்கு பார்ப்பனன் தான் ஒரே வழி என்று சொல்லுகிற அந்த ஆரிய இந்தோ பாலிசி இருக்குல்ல, அதை உடைக்கிற ஒரு உளியை இன்றைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த ஆராய்ச்சியின் மூலம் நாங்கள் தான் உலகின் மூத்த குடி என்று உலகத்திற்கு பறைசாற்றி இருக்கிறார். அந்த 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 ஐடியாலஜி வார் இருக்கு இல்லையா, அந்த ஐடியாலஜி வார இன்னைக்கு வரைக்கும் இங்க சொல்றேன், இவங்க சொன்ன எதையுமே மோடி செய்யல.
பேசுவோம்
ஏங்க இவ்வளவு பெரிய உலக பீட்டா நிறுவனமாக இருக்கட்டும், அல்லது நீங்க சொல்லக்கூடிய கார்பன் எக்கோசிஸ்டமாக இருக்கட்டும், அல்லது பீர்பால் சாவினுடைய அந்த ஆராய்ச்சி நிறுவனமாக இருக்கட்டும், அமெரிக்காவினுடைய ஆராய்ச்சி நிறுவனங்களா இருக்கட்டும், எல்லாம் கொடுத்து அந்த ஆராய்ச்சி நிறுவனத்தினுடைய இயக்குநர்கள் இங்க மேடையில உட்கார்ந்து சொல்றாங்க, இது சான்றளிக்கப்பட்டது, இது உலகத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இதுவரைக்கும் எங்களுக்கு பிரதம மந்திரியாக இருக்கிற ஒன்றிய தலைமை அமைச்சராக இருக்கிற மோடி ஒத்த வார்த்தை பேசலங்க, ஒத்த வார்த்தை பேசல. இது வரைக்கும் மத்திய தொழில் தொல்லியல் துறை அமைச்சகம் வந்து இது குறித்து ஒரு வார்த்தை பேசல. ஏன் பேசல? ஏன் பேசல? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதலமைச்சர் ஒரு கட்சியினுடைய தலைவராக அதை வெளியிடல. தமிழ்நாட்டினுடைய திராவிட மாடல் முதலமைச்சராக தமிழினத்தின் ஒப்பார் மிக்காரும் இல்லாத தலைவராக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் வெளியிட்டார்ல, நீங்க ஏன் இது வரைக்கும் பேசல?
பேசுவோம்
அப்ப நான் சொன்ன அந்த கலாச்சாரத்தினுடைய வாரினுடைய தொடக்கம் இருக்கா? பேரறிஞர் அண்ணா சொன்னார், I belongs to Dravidian stock, Dravidians have something concrete, something different to give at large in the nation அப்படின்னாருல்ல. கலைஞர் அதை தான் செஞ்சார். பூம்புகார்ல போனார், கடலில் உள்ளே போனது பாரம்பரிய நாகரிகத்தை வந்து கடலுக்கு மேலே எப்படி கொண்டு வரதுன்னு பூம்புகார் நகரத்தை வடிவமைத்தார். இப்படி தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் தான் தமிழருடைய நாகரிகமும் பண்பாடும் மிளிர்கிறது.
பேசலாம்.
அதனுடைய வைரத்தில் வைக்கப்பட்ட மகுடக்கற்கள் தான் வந்து இன்றைக்கு முதலமைச்சர் வெளியிட்டிருக்கிற அறிக்கை.
கனிமொழி குறுக்கிட்டீங்களே.
அதாவது தமிழர் பிரசன்னா அவர்கள் திராவிட மாடல் ஆட்சி அவைகளையெல்லாம் பற்றி சொன்னார். ஒன்றிய அரசு இவைகளெல்லாம் பற்றி நாம் எவ்வளவுதான் பேசினாலும், ஏனென்றால் நான் பார்க்கிறது அங்கேயும் அரசியல் இங்கும் அரசியல். இந்த அரசியலுக்குள் தமிழ் தன்னை நிலைநிறுத்தி கொண்டது. திரும்ப திரும்ப நான் அரசுக்கும் கோரிக்கை வச்சிட்டு இருக்கேன், தமிழர் நாகரிக பண்பாட்டு ஆராய்ச்சி மையம் என்பதை ஏற்படுத்தி அங்கு சிறப்பான ஆராய்ச்சிகளை நடத்தி, இப்போ சொன்னாங்க இல்லையா, இடைக்காலத்தில் வந்து சரிவு எப்படி ஏற்பட்டதோ, இந்த ஒரு ஆராய்ச்சி பண்பாட்டு மையத்தை ஏற்படுத்தி நடத்தவில்லை எனில் நீங்கள் இப் எவ்வளவுதான் நீங்க பண்ணீங்கன்னாலும் இன்னைக்கு ஒரு நாள் இன்னைக்கு வந்து ஒரு அரசு வெளியிட்டார்கள். அதோடு நின்றுமே தவிர இதை கடத்தி அடுத்த சமூகத்திற்கு கொண்டு செல்ல இயலாது. எனவே அதாவது நான் பேசுறது வந்து நான் வழக்கு தொடுத்தேன், அப்போ வந்து மத்திய அரசும் இல்லை மாநில அரசும் இல்லை. இன்னைக்கும் நான் மத்திய மாநில அரசு செய்வதால் மாநில அரசு சரியா செஞ்சிருச்சுன்னு நான் சொல்ல, உண்மையிலேயே அங்கு ஒரு ஆராய்ச்சி பண்பாட்டு மையம் ஆரம்பிக்கவில்லை எனில் நீங்கள் என்னதான் பண்ணாலும் இன்னைக்கு நீங்க கூட்டம் போடுவீங்க, இன்னைக்கு உங்களை உங்களுடைய அரசியலை பிரபலப்படுத்தி பிரபலப்படுத்திக் கொள்வீர்கள். ஏனென்றால் எனக்கு தெரியும், நான் அந்த வழக்கு தொடுத்தப்போ யாருமே எந்த மத்திய அரசு ஒன்றும் பண்ணல. கனிமொழி வழக்கு தொடுத்து இந்த மாதிரி இடைக்கால உத்தரவுன்னு சொல்லும்போது கலைஞர் அறிக்கை, ஜெயலலிதா அறிக்கை, வைகோ அறிக்கை என்று ஒவ்வொரு அரசியல் தான் வந்ததே தவிர உண்மையாக ஏன் அந்த மியூசியத்தை திறக்கும் போது கூட வழக்கறிஞர் கனிமொழி மதி ஒரு பெண் என்ற விதத்திலாவது என்னை கூப்பிட்டுருக்கலாம். இதுவரைக்கும் யாருமே என்னை கூப்பிடவும் இல்லை, எதுவும் இல்லை. ஸோ அதனால வந்து ஒரு அரசியலில் எவ்வாறு எவ்வாறு தங்களை முன்னிலைப்படுத்திக் கொள்கிறார்களோ அப்படித்தான் ரெண்டு பக்கமே சேர்ந்தே தவிர உண்மையான நோக்கு என்ன அப்படிங்கிற விஷயத்திலையும் போகணும் அப்படிங்கிறது என்னுடைய கோரிக்கை.
சுகுணா குறுக்கிட்டாங்க, முடிச்சுட்டு உங்கள்கிட்ட சுகுணா சொல்லிட்டு.
இல்லை, இதில் இந்த ரெண்டு மூணு கிளாரிஃபிகேஷன் அவங்க சொன்னதில் தான் வந்து ஒன்று வந்து இந்த பண்டமாற்று முறை அப்படிங்கிறது இல்லையா, இரும்புங்கிறது வந்து இங்கே கிடைச்சது இல்லாமல் வெளி ஒரு வெளி கலாச்சாரத்திலிருந்து ஒரு பண்டமாற்று முறையாக வந்திருந்திருக்கலாம் அப்படிங்கிறது.
ம்
என்னென்னா அடிப்படையில் பார்த்தோம்னா இப்போ ஸ்டோன் ஏஜ் அல்லது ஒரு அயன் ஏஜ் அப்படின்னா இரும்பு கண்டுபிடிக்கப்பட்ட காலகட்டம் கிடையாது, இரும்பு வந்து பயன்படுத்தப்பட்ட காலம். கற்காலம்ங்கிறது க கற்களை வந்து பயன்படுத்தப்பட்ட காலம் தான். இப்போ வெளியிலேருந்து எங்கேருந்து வேண்டுமானாலும் இரும்பு வந்திருந்திருக்கலாம். பட் அதை வந்து உருக்கி அங்கே பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறத மிக முக்கியமான ஒரு விஷயம். அதில் இவருடைய முதல்வருடைய அறிக்கையிலே வந்து ஒரு நற்றிணை பாடலை வந்து அவர் சொல்கிறார், வந்து இரும்பு செய் கொல்லன் வெவ்வுலை அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய பாடல். அப்போ இது வந்து இலக்கியத்தில் இருக்குது, இரும்பை வந்து செய்யக்கூடிய ஒரு கொல்லன்கிறது இலக்கியத்தில் இருக்குது. ஆனால் இலக்கியத்தில் இருக்கிறதுனால மட்டுமே அந்த காலகட்டத்தில் அப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்ல முடியாது. அதுக்கு வரலாற்று ரீதியிலான தரவுகள் வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த இந்த ஆய்வுகள்ங்கிறது உறுதிப்படுத்தப்படுகிறதுங்கிற.
பிரசன்னா குறுக்கிட்டீங்க, சுருக்கமா.
இல்ல, கனி மேடம்க்கு தான் ஒரு விஷயம். இந்த அரசாங்கம் வந்து இதுல அரசியல் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அதிமுக ஆட்சி காலத்துல நாதியற்று கேட்பாரற்று என்ன நடக்குதுன்னே தெரியாத சூழல்ல தான் நீங்க வழக்கு தொடர்ந்தீங்க. இப்ப திராவிட மாடல் ஆட்சி வந்ததற்கு பிறகு அது ஒரு சதவீதமா இருந்தது, இப்ப நூறு சதவீதமாக கீழடியினுடைய நீட்சியாக இருக்கட்டும், அல்லது வந்து கிருஷ்ணகிரியில இருக்கட்டும், அல்லது ம மயிலாடும் பாறையாக இருக்கட்டும், சிவகாலையாக இருக்கட்டும், தொல்லாராக இருக்கட்டும், இந்த இடங்கள்ல இதனுடைய நீட்சி போயிட்டு இருக்கு அப்படின்னா இந்த அரசாங்கம் நீங்கள் நினைக்கிற பார்வையில் அந்த அகழ்வாராய்ச்சியில் தமிழனின் பாரம்பரியத்தை பறைசாற்றுகிற வகையில தான் பயணிக்குது. அங்கு கீழடி அருங்காட்சியகம் மட்டும்தான் அவங்க பேசினாங்க. மற்ற இரண்டு அருங்காட்சியகங்களுக்கும் மாநில நிதியை ஒதுக்கி, இதை யாரும் கேஸ் போடலை, யாரும் சொல்லலை. நீங்கள் நினைத்ததை இந்த ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. பாராட்டுங்கள். நிச்சயம் முதலமைச்சர் இன்னும் வேகமாக செயல்படுவார்.